ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு 3 பேர் மாணவர்களை நேரடியாக சந்திக்கும் விஜய் விறுவிறுப்பாக நடக்கும் பணிகள் குறித்து பார்க்கலாம். கடந்த 2023ஆம் ஆண்டு முதல் 10 மற்றும் 12ஆம் வகுப்பில் அதிக மதிப்பெண் பெற்று முதலிடம் பிடித்த மாணவர்களை நேரில் சந்தித்து பரிசு வழங்கி பாராட்டி வருகிறார் விஜய். கடந்த ஆண்டு நடிகராக பாராட்டிய விஜய் 2024ஆம் ஆண்டு தவெக என்ற அரசியல் கட்சியின் தலைவராக மாணவர்களை நேரில் சந்திக்க இருக்கிறார். சென்னை திருவான்மியூர் தெற்கு நிழற்சாலையில் உள்ள ராமச்சந்திரா கன்வென்ஷன் சென்டரில் ஜூன் 28-ம் தேதி மாணவர்களை நேரில் சந்திக்கிறார் விஜய். அரியலூர், மதுரை, கோயம்புத்தூர், தர்மபுரி, திண்டுக்கல், ஈரோடு, கன்னியாகுமரி, கரூர், கிருஷ்ணகிரி, நாமக்கல், நீலகிரி, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தென்காசி, சேலம், சிவகங்கை, தேனி, தூத்துக்குடி, திருப்பூர், திருநெல்வேலி, விருதுநகர் ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் விஜயிடம் பாராட்டு பெற உள்ளனர். 2ஆம் கட்டமாக ஜூலை 3-ம் தேதி செங்கல்பட்டு, சென்னை, கடலூர், கள்ளக்குறிச்சி, காஞ்சிபுரம், காரைக்கால், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், பெரம்பலூர், புதுச்சேரி, ராணிப்பேட்டை, தஞ்சாவூர், திருவள்ளூர், திருவண்ணாமலை, திருவாரூர், திருப்பத்தூர், திருச்சி, வேலூர், விழுப்புரம் ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் பாராட்டப்பட உள்ளதாக தவெக தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் முதற்கட்டமாக திருவான்மியூர் ராமச்சந்திரா கன்வென்ஷன் சென்டரில் ஜூன் 28-ஆம் தேதி நடைபெறக்கூடிய நிகழ்ச்சிக்கான பணிகள் தற்போது விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. மேடை அமைப்பது, விருது வாங்கும் விழாவில் கலந்து கொள்ள உள்ள மாணவ மாணவிகள் மற்றும் பெற்றோர்களுக்கு அமருவதற்காக நாற்காலிகள் அமைப்பது, பாதுகாப்பு இரும்பு தடுப்புகள் அமைப்பது உள்ளிட்ட பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் நேரில் பார்வையிட்டார். முதற்கட்டமாக நாளை 800க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் இந்நிகழ்வில் பங்கேற்க உள்ளனர். இந்த கல்வி விருது வழங்கும் விழாவில் அனுமதி சீட்டு வழங்கிய மாணவ மாணவிகள், அவரது பெற்றோர்கள் மற்றும் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகளுக்கு மட்டுமே அனுமதி என்றும் வருபவர்களுக்கான உணவும் ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாக தெரிவித்தனர்.